ஸ்ரீபாரதியின் மன்னிப்பாயா ஆருயிரே, அத்தியாயம் இருபத்தி ஆறு. உன்னையும் என்னையும் பிரிக்கும் சக்தி. யுவா மேடத்திடம் பேசிய தயானந்த் ஒரு முடிவு எடுத்தான். அந்த முடிவை செயல்படுத்தவும் தொடங்கினான். தயானந்துக்கு நன்றாகவே தெரியும், யுவா மேடத்தின் கணவர் அக்கினோ கட்டாயம் யுவா மேடத்தின் கூட தான் இருப்பார், அவர் அவளை விட்டு எங்கேயும் நகரமாட்டார் என்று. அக்கினோவுக்கு இந்த தொழில் வட்டாரத்தில் நல்ல பெயரும் புகழும் உண்டு. அக்கினோவை பகைத்து கொண்டு யாரும் எதுவும் செய்ய முடியாது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அக்கினோ எங்கே இருக்கிறாரோ அங்கேதான் அவர்களின் நண்பர்கள் கூட்டம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அக்கினோ எல்லோரிடமும் அன்பாக பழகுபவர். அக்கினோவை விட யுவா மேடம் அங்கு இருப்பவர்கள் எல்லோரையும் தன் குடும்பமாகவே பாவித்து வருகிறார்கள். அக்கினோ, யுவா இவர்களால் தான் இந்த ட்ரிப்பே சக்சஸ் ஆக இத்தனை குடும்பங்கள் வந்திருக்கிறது. அதனால் அக்கினோவையும் யுவாவையும் இப்படியே விட்டுவிட்டு நாம் செல்ல முடியாது. அங்கே சென்றாலும் அக்கினோவும் யுவா மேடமும் இல்லாமல் அங்கு போய் எந்த விதமான ஒரு இறுதியான இறுதியான முடிவும் எடுக்க முடியாத சூழ்நிலைதான். காரணம், அக்கினோ என்ன சொல்கிறாரோ அதை தான் மற்றவர்கள் கேட்கப் போகிறார்கள். ஜப்பானிலிருந்து இவ்வளவு தூரம் வந்து முடிவு எடுப்பவரை விட்டுவிட்டு மற்றவர்களோடு செல்வதால் எந்த பயனும் கிடைக்காது. இதனால் நஷ்டம் நமக்கே. அதற்கு பதிலால் எல்லாவற்றையும் லாபமாக வேண்டுமென்றால் நாம் பலதை விட்டு கொடுத்து போக வேண்டும் இப்பொழுது. அதனால் நாம் இங்கேயே இருப்போம். போகட்டும், பார்க்கலாம், எப்படியும் ஈடுகட்டி விடியும். பிஸ்னஸையாவது ஒரு மாதிரி ஈடுகட்டலாம். ஆனால் அங்கே அவனும் அவளும் கேட்கும் கேள்விகளுக்கு என்னால் எப்படி சமாளிக்க முடியும் என்று தெரியவே தெரியாது. கட்டாயம் நாளை வந்துவிடுவேன் என்று இருவரும் மிகவும் எனக்காக ஆவலாக காத்து கொண்டு இருப்பார்கள். அவர்களை சமாளிப்பது எப்படி என்று யோசிக்க வேண்டும். அதை இப்பொழுது இங்கே யோசித்துக் கொண்டிருப்பதில் எந்த பயனும் இல்லை. இப்பொழுது என் முன்னால் இருப்பது யுவா மேடத்தை எப்படியாவது நான் கன்வின்ஸ் செய்ய வேண்டியது மட்டுமே என்று தீர்மானித்த தயானந்த் உடனே யுவா மேடத்தை பார்த்து, யுவா மேடம், அப்படியெல்லாம் நான் உங்களை இங்கே தனியாக விட்டு விட்டு போயிடுவேன் என்று நினைக்காதீங்க. காரணம், நீங்கள் எங்களோட கெஸ்ட். உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதும் உங்களுக்கு வேணுங்கிறத செய்யறதும் தான் எங்களோட முதல் கடமை, தலையாய கடமை. அதனால நாங்கள் இப்படி பண்ணுறோம், இந்த வீக்கெண்ட் நம்ம அங்கே போய் எல்லாம் கொண்டாடணும்னு நினைக்கிறத எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு உங்கள் குடும்பம் வர்ற வரைக்கும் நாங்களும் இங்கேயே இருக்கோம். இங்கேயே இருந்து எல்லாத்தையும் செய்யலாம் என்று சொல்லி மெல்ல புன்னகைத்தான். இதனால் யுவாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. Are you really telling Daya, you are going to extend the program for me என்று சொல்லி குழந்தையாக சிரித்தாள். ஆமாம் மேடம், நீங்கள் இல்லாமல் எப்படி? அது தவிர நீங்கள் இங்கேருந்து வர மறுத்துட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் தோழிகள் எல்லாம் என்னை போட்டு பிச்சிருவாங்க. அவங்களும் மறுத்துட்டாங்கன்னா பாவம் உங்கள் எல்லாரோட கணவன்மார்களும் அங்கே தனியாக வந்து என்ன மாட்டி விட்டுட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட மாட்டிக்கிறத விட நான் அவங்க எல்லாரும் உங்ககிட்ட மாட்டிக்கிறது தான் எனக்கு சேஃபு என்று அழகாக சிரித்தான். தயானந்தின் பல்வரிசை எடுப்பாக இருந்தது. அவனோட ஆறடி உயரத்திற்கும் அந்த பல்வரிசையின் அழகிய சிரிப்பிற்கும் இவனிடம் இத்தனை கோபமும் குரோதமும் இருக்கும் என்று சத்தியம் செய்தாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவன் அழகாக சிரித்து எல்லோரையும் மயக்கினான். நாட்டி பாய் என்று சிரித்தாள் யுவா. யுவாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அகினோவை திருப்பி பார்த்து, அகினோ, தயானந்த் சொல்வதை கேட்டீங்களா? நம் நமக்காக Dayanand is extending his program. He is ready to extend few more days for us என்று சிரித்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த யுவாவின் தோழிகள் எல்லாரும், வாவ் சூப்பர், அப்போ shall we go around once again that first temple we saw என்று ஆரம்பித்தார்கள். எல்லோருக்கும் சிரிப்பு வந்தது. அப்பொழுது பாலன் நிலைமை சுமூகமாவதைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு அடைந்தான். பார்த்தசாரதிக்கோ குதூகலம் தாங்க முடியவில்லை. கவியுடன் கூட ரெண்டு மூணு நாள் இருக்கலாம்ங்கும் பொழுது உற்சாகம் ஏற்பட்டது. என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? இந்த இடத்துல அந்த ஒரு கோவில் மட்டும்தான் இருக்கா? பார்த்தசாரதி உற்சாகம் தாங்க அமல், நீங்க அந்த கோவில் மாத்திரம்தான் இங்கே நினைக்காதீங்க. இங்க சுற்று வட்டாரத்துல நிறைய இடங்கள் இருக்கு. நாம எல்லாம் ஒன்னொன்னா நிதானமா பார்க்கலாம். தான் இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கே என்று குதூகலமாக சொல்லவும், ஆமா அப்படி சொல்லு, என்னமோ ஒன்று ரெண்டு கோயிலை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு இதுதான் எங்கூரு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பார்த்தா தம்பி சொல்ற மாதிரி இங்கே நிறையா அம்பட்டு பொக்கிஷம் கிடக்கு என்று வடிவாம்பாள் சொன்னாள். வடிவாம்பாளை ஒத்துப்பாடிய கலைச்செல்வியும், அதெல்லாம் நீங்கள் எங்கள் கூட இருங்க, நாலு நாள் என்ன நாலு மாதம் தங்குங்க, முழுக்க பார்க்க பார்க்க சலிக்கவே சலிக்காது. அதுவும் எங்கள் ஸ்ரீரங்கநாதரை வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் விதவிதமாக பார்த்து ரசிக்கலாம். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே அங்கே திருவிழா தான். அதுவும் ஒரு ஒரு அலங்காரக்கும் பார்க்கறதுக்கே ஆயிரம் கண்ணு இல்லை கோடி கண்ணு வேணும் என்று கலைச்செல்வி சொல்லவும் அதை மொழிபெயர்ந்தான் பார்த்தசாரதி சிரித்து கொண்டே. அப்போ வேர் is that Srirangam, நம்ம போலாமா என்று ஆவலாக அங்கே இருந்த பெண்கள் கேட்க, ஆண்கள் எல்லாரும் ஒரே கோவில் கோவிலாக கூட்டிட்டு போறீங்க, நீங்கெல்லாம் போங்க, நாங்கள் கொஞ்சம் இப்படி என்று கிண்டல் அடிக்க, உடனே பெண்கள் எல்லாரும் ஓ அந்த ஆசை வேற இருக்கா இங்கே உங்க எல்லாருக்கும் என்று அங்கே ஒரு பெரிய கலகலப்பு ஏற்பட்டது. இதனால் கொஞ்சம் நிலைமை சுமூகமானது. அப்பொழுதுதான் யுவா சுபாவை பார்த்து, சுபா ஏதோ மெடிசின் சொன்னியே, அந்த மெடிசின் தயார் பண்ணுமா, இல்லை நம்ம முதலே போய் அந்த மெடிசின் ஆர்டர் பண்ணணுமா, அது கொஞ்சம் சொன்னேன்னா என்று அதையும் நம்ம இப்போ பண்ணலாமே, ஹானாவும் ஹாருவும் வரத்துக்குள்ள என்னெல்லாம் பண்ணலுமோ நம்ம பண்ணி தயாராக வச்சுக்கலாமே ப்ளீஸ் என்று பரிதாபமாக கேட்க சுபா சிரித்தாள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், இங்கே ஒரு பெரிய மெடிசின் இருக்குது. அந்த மெடிசனுக்கு எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான் என்று சிரித்தாள். அது என்னம்மா கண்டிஷன்? அது நம்பிக்கை, confidence, devotion, dedication and full belief என்று சொல்லவும் யுவா அப்படி அதில் இதில் வச்சு மெடிசனா? புரியலையே, புரியும் மாதிரி சொல்லே என்று கேட்க அங்கே கூடியிருந்த மற்றவர்களும் ஆமாம் கொஞ்சம் எங்களுக்கு சொல்கிற மாதிரி புரியற மாதிரி சொல்லு சுபா என்று சொல்லவும் சுபா சொன்னார். இங்கே எங்கள் ஊரில் கர்ப்பரக்ஷாம்பிகைன்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் கருக்காத்த அம்மன்னு இன்னொரு கோவில் இருக்குது. இந்த கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலில் வந்து யாருக்கு குழந்தை வரம் வேண்டுமோ, யாருக்கு இதை மாதிரி அபார்ஷன் ஆகிட்டே இருக்கோ அவங்க எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணி அங்கே சில கஸ்டம்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி செஞ்சு அம்பாள்கிட்டேருந்து வாங்கிட்டு பிரசாதம் போய் கீழே கொடுப்பாங்க. சாப்பிட்டாங்கன்னாக்கா அவங்களுக்கு கட்டாயம் அந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணுவாள். அது மாத்திரம் இல்லை, ஒரு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் அந்த அதே அம்பாள் கோவிலில் அவங்க என்ன கொடுப்பாங்க, அதை நம்ம தடவை தடவை சுகப்பிரசவமே ஆயிடும். அப்படியா, மிராக்கிள், what a miracle, அம்பாளுக்கு இதான். ஆமாம், அதே இது பக்கத்தில் இருக்கிற கருக்காத்த அம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கேயும் பூஜை பண்ணி they will get மஞ்சள். மஞ்சள் means turmeric. Oh, turmeric you mean which we use for preparing foods. Ah yes yes, அது பவுடர், இது மஞ்சள். அந்த மஞ்சள் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை நம்ம தேய்ச்சி குளிக்கும் பொழுதே அம்பாளோட அனுகிரகத்தினால நமக்கு உண்டாகிற கரு எல்லாம் காக்கப்படும். அதனால தான் கரு காத்த அம்மன்னு அந்த அம்மனோட பெயர். இந்த கோவிலுக்கு உங்கள் பொண்ணு வந்ததும் நல்ல மனப்பூர்வமாக ஃபுல்லாக அம்பாளை நம்பி அவகிட்ட ஒப்படைச்சு நீங்கள் அதை பிரகாரம் செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்கள் பொண்ணுக்கு அடுத்த பத்தாவது மாதம் குழந்தை தான், குழந்தையோடு நீங்கள் வருவீங்க பாருங்களேன் என்று சுபா சொல்லவும், அட ஆமாம் நம்மூர் கோயில், நம்மளும் ஏதோ மருந்துன்னு குழம்பிட்டு இருந்தோமே செல்வி, ச்சே கலை பத்தியா சுபாவுக்கு டான்னு நினைவு வந்துச்சு, அதனால தான் சொல்லறது சுபா நம்ம கூடயே இருக்கணும் என்று வடிவாம்பாள் சொல்ல கலைச்செல்வியும் ஆமா வடிவு, நமக்கு இது ரோசனை இல்லாம போச்சே, சுபா சுபா நீ சொன்னது ரொம்ப கரெக்டு, ஆமா இங்கே மாத்திரம் இல்லை உலகம் முழுக்கும் எங்க கர்ப்பரக்ஷாம்பிகை அத்தனை பிரசித்தியாக்கும், நீங்க ஏதோ இந்த ஃபோனில் இப்படி இப்படி பார்க்குறாங்களே என்று கலைச்செல்வி சொல்லும் போதும் பாலன் சடாலேருந்து yes you can Google it and see, நீங்கள் பாருங்க அந்த கோவிலோட பெருமையெல்லாம் இருக்கு என்று சொல்லவும் அங்கே வந்திருந்த கெஸ்ட் எல்லாருக்கும் அத்தனை ஆச்சரியம். ரியலி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தான் தயானந்த். அவனுக்கு எதுவும் புரியவில்லை. உடனே தனது ஃபோனை எடுத்து கர்ப்பரக்ஷாம்பிகை டெம்பிளை கூகுள் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சான். இதை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தான் பார்த்தசாரதியும். அவனுக்கு தெரியும் தயானந்தின் குணம், எதையும் சீக்கிரம் நம்ப மாட்டான், எப்போதும் ஒரு சந்தேக பிராணி. அதுலேயும் தனக்கு ஏதாவது சாதகமாக தான் சொல்றதுல ஒரு பாயிண்ட் கிடைச்சதுன்னா அதை அப்படியே ப்ரூவ் பண்ணி ஆகணும். சரி பார்க்கட்டும் பார்க்கட்டும், நமக்கு தான் க இங்கே கூட இருக்கிறதுனால நம்ம கவிதா நம்ம கூட இருக்க போகிறா, நாமளும் கவிதா கூட இருக்க போகிறோம், இப்போ நம்ம அதை என்ஜாய் பண்ணுவோம் என்று மனதுக்குள் விசிலடித்தான் பார்த்தசாரதி. கூகுள் செய்து பார்த்த தயானந்தின் முகம் மாறியது. அப்போ சுபா சுபலதா உண்மைக்குமே உண்மையை தான் சொல்லியிருக்காளோ, நாம தான் அது இதுன்ட்டு சொல்லி கிண்டல் பண்ணோம், இருந்தாலும் சுபலதா எப்படி நம்மளை ஓவர்டேக் பண்ணலாம், நாம் எடுத்த முடிவுக்கு என்ன ஆகிறது, என்ன ஆனாலும் சரி நாளைக்கு கட்டாயம் நாம் போட்ட பிளான் பிரகாரம் ஸ்ரீரங்கம் போயே ஆகணும் என்று முடிவு செய்து விட்டான் தயானந்த். ஓ, it's miracle, நான் இந்த ஊர்லேயே இருக்கேன், எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியலையே. குட் பாலன், உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. காரணம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட நாலேஜினால் இப்போ பாருங்க உங்கள் மேலே எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய மதிப்பு வந்துருச்சு என்று தனது தோல்வியை வெற்றியாக மாற்றிக்கொள்ள முயன்று கொண்டிருந்தான் தயானந்தும் அந்த இடத்தில். தயானந்தின் இந்த குணத்தை நன்றாக அறிந்த பார்த்தசாரதி மனதுக்குள், சொல்வதையா ஏன் மாட்ட, இன்னொரு ஃபோன் வரட்டும், அப்போ நீ இதில் உறுதியா இருக்கியா இல்லையான்னு பார்க்கத்தானே போறேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே தயானந்தின் ஃபோன் அழைத்தது. எடுத்து பார்த்தவன் அதில் வந்த பெயரை பார்த்ததும் முகம் லேசாக மாறினான். ஒரு பதற்றம் அவனிடம் காணப்பட்டது. பார்த்தசாரதி நன்றாக யூகித்து கொண்டு விட்டான் யாரிடம் இருந்து அழைப்பு வந்திருக்கிறது என்பதை. கண்டும் காணாமல் நின்று கொண்டிருந்தான். தயானந்த் அந்த போனை எடுத்து பேசாமல் அமைதியாக இருந்தான். இரண்டு மூன்று தடவை மீண்டும் மீண்டும் அழைப்பு வரவே எடுத்து, hi, how are you, no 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 உன்னை எதிர்த்து நாம் உழைக்கவா, அதுக்கப்புறம் வீட்டில் காலடி எடுத்து வைக்க முடியாது, நீ என்னை அப்படி பண்ணிடுவியே என்று சிரித்தவன், no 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 plan படி பிளான் படி நோ சம் பேசலாமே நம்ம. இல்லை, சி I'm out side, நான் ரூம்க்கு வந்து பேசுகிறேன். No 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 baby, you should not get angry with me. You have all the rights, but now please please show mercy on me என்று குழைந்து குழைந்து பேசிக்கொண்டிருந்தே அந்த இடத்தை விட்டு மெல்ல நகர்ந்தான். அவனை லட்சியமே செய்யாமல் பார்த்தசாரதி பாலனிடம் திரும்பி, பாலன், இப்போ சுபாஷ் சொன்னது நல்ல பாயிண்ட், எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. இப்போ நம்மளால கெஸ்ட்டுக்கெல்லாம் ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா? ஏன்னா நீங்கள் மூணு நாள் தானே போட்டிருப்பீங்க, இப்போ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அடுத்தது என்னெல்லாம் பண்ணணும், அவங்கள நல்ல இதே மாதிரி டீசெண்டாக தங்க வைக்கக்கூடிய ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டியது நமது கடமை. இது எங்கே போகணும், இங்கே பக்கமே தானா, போயிட்டு வர மாதிரி இருக்குமா, எல்லாம் கொஞ்சம் ஷால் we plan என்று சொல்லி அடுத்தது என்ன நடக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டு பார்த்தசாரதியும் பாலனும் நகர ஆரம்பித்தார்கள். ஆமாம் பார்த்தசாரதி சார், நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. பாருங்க, நான் கூட இவ்வளோ நேரம் அதை பற்றி யோசிக்காமலே விட்டுட்டேனே. ஆமாம், ரொம்ப முக்கியமானது. நம்ம நான் இதில் பேசுவோம், ஹோட்டலில் பேசுவோம், எங்களுக்கு இதை மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி இல்லாட்டினா இம்மீடியட்டாக நம்ம அடுத்தது புக் பண்ணோம். சுபா இதை சொல்லியிருக்கா, இன்னும் அதில் என்னெல்லாம் ப்ரொசீஜர்னு தெரியல, இங்கே எல்லாரும் அதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ அடுத்தது என்ன மாதிரி பண்ணலான்ட்டு நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணணுங்கிறது சொன்னது சரிதான். எதுக்கும் நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு பாலனும் அந்த இடத்தை விட்டு மெல்ல நகர்ந்து தனது கைபேசியை எடுத்துக்கொண்டு ஹோட்டல் மேனேஜரை அழைத்து பேசலானா. No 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 இல்லை சார், வந்த இடத்துல இப்படி ஆயிடுத்து, கொஞ்சம் ப்ளீஸ் நீங்கள் இது பண்ணுங்க. இல்லை இத்தனை ரூமும் கொடுக்க முடியாது எனக்கு, in fact we need extra two rooms, இன்னும் கொஞ்சம் கெஸ்ட் வராங்க பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பெருமை, உங்களோட ரூமில் இதை மாதிரி இருக்கும்னு சொல்லிடணும். உங்கள் நிலைமை புரியறது சார், அதே மாதிரி எங்கள் நிலைமையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல, அப்போ நீங்களே வேற ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்க என்று பேச ஆரம்பித்து அவனோட பேச்சு நீண்டு கொண்டே போயிருந்தது. அவன் முகத்தில் கவலை ரேகையும் உற்சாகம் மாறி மாறி வந்து கொண்டிருந்தது. ஆனால் முழுமையாக திருப்தி அடையவில்லை என்பதை கவனித்து கொண்டிருந்த சுபா புரிந்து கொண்டாள். நேர பாலனிடம் சென்றான். பாலன், உங்க கூட கொஞ்சம் பேசணும் என்று சொன்னான். ஒரு நிமிஷம் அப்படின்னு கையை காட்டின பாலன் அந்த ஃபோனில் பேசிக்கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில், சரி சார், கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணுங்க, நான் வரேன், திருப்பி எல்லார்ட்டையும் சேர்ந்து கலந்து ஆலோசிச்சுட்டு திருப்பி உங்ககிட்ட வரேன், கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க சார் என்று சொல்லிவிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி கொடுத்து, சொல்லு சுபா, என்னம்மா என்று வந்தான். இல்லை, நீ பேசிட்டு இருந்ததை ஓரளவு நான் கவனிச்சேன் என்று அவள் பேசி கொண்டிருக்கும் பொழுதே அவளை கையை கண்டுவிட்டான் பாலன். ஏய் சுபா, என்னடி இது, கையில இப்படி ரத்தமா இருக்கு, துணியை கட்டியிருக்க, சொல்லு என்ன நடந்தது சொல்லு என்று படபடக்க ஆரம்பித்தான். அவனின் வேலையை மறந்துவிட்டு ஐயோ என்னது, என்ன ஆச்சு என்று அங்கே நின்று கொண்டிருந்த கலைச்செல்வி தனது இரண்டு பாட்டிகளிடம் என்னத்தையோ கடலை போட்டிருந்தவன் பாலனின் பதற்றை பதற்றத்தை கண்டு ஓடியே வந்தாள். ஏ பாலன், என்னடா ஆச்சு சொல்லு, ஏ என்ன சொல்லுடா என்று சொல்லுவேன். போடி கிராக்கு, என்ன பார்த்துட்டு இருக்கியே, சுபாவோட கையை பாரு என்று அவன் சுபாவின் கையை காட்டியதும் அப்பொழுதுதான் அங்கே துணி கட்டி இருப்பதும் அந்த துணியின் வெளியில் ரத்தம் கசிந்து இருப்பதையும் கண்ட கவிதாவுக்கு கோபம் கடுமையாக வந்தது. டி சுபா, என்னடி இது, எப்படி இது வந்தது, நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ இங்கிருந்து போகும்போது கரெக்டாக தானே போன, ஒருவேளை இது அந்த அந்த என்று தயானந்தை பெயர் சொல்லுவதற்கு முன்னாலே சுபா கையை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உங்களை நோக்கி அவசரமாக வரும்போது தடுக்கி கீழே விழுந்துட்டேன், அதான் கண்ணாடி வளையல் இல்லையா உடஞ்சி குத்தி. ஓ, கண்ணாடி வளையல் நீ தடுக்கி கீழே விழுந்ததுனால உடஞ்சி போச்சாக்கும், என்ன அதுவும் ஒரு கையில் மாத்திரம் வலது கையில் மாத்திரம் அடிபட்டிருக்கு, ஏம்மா விழும்போது ரெண்டு கையிலும் சேர்ந்தானே விழுந்த, அப்போ இடது கையில ஏன் அடிபடலை என்று கவிதா பேச கவிதாவின் மண்டையில் படால் என்று அடித்தான் பாலன். டை ஏண்டா என்ன அடிக்கிற என்று சீறினான் கவிதாவும். இந்த பாரு, அவளே கையில அடிபட்டு இப்படி நம்மகிட்ட சொல்லாம உட்காந்துட்டு இருக்கா, நீ என்னடி மனசுல வச்சுட்டு பேசிட்டு இருக்க, முதல்ல பாரு அவளுக்கு என்னன்னு பாரு, இங்க பக்கத்துல நம்மளும் பாதி இடத்துல ச்சே பாதி இடத்துல மாட்டின்ட்டு உக்காந்துட்டு இருக்கோம், ஏய் நம்ம கிளம்பு, முதல்ல நீ கிளம்பு டாக்டர்கிட்ட போ, நம்ம போய் பார்க்கலாம், மீதி எல்லாத்தையும் அப்புறமா என்று பாலன் பதற்றப்பட்டான். பாலனின் பண கண்டுகொண்ட பார்த்தசாரதி மற்றவர்களிடம் பேசிக்கொண்டிருந்த அவசரமாக பாலனை நோக்கி வந்தான். பாலன், what happened, ஏன் கொஞ்சம் என்னாச்சு, வாட்ஸ் ஆர்குமெண்ட் கோயிங் ஆன் என்று கேட்டான். ஒன்றும் இல்லை பார்த்தா சார், அவ கையை பாருங்க என்று அவளது கட் கட்டை அவுக்கும் பொழுது சுபாவிடம் அங்கங்கு ரத்தங்கள் சொட்டு சொட்டாக வந்து கொண்டிருந்தது. கண்ணாடி வளையல் கீறிய குற்றமே. ஐயோ சிஸ்டர், என்னது இது, எப்படி இது ஆச்சு, நீங்க சொல்லவே இல்லை, வாங்க உடனேவே டாக்டர்கிட்ட போகலாம், செப்டிக் ஆயிட போறது என்று பதட்டப்பட்டான் பார்த்தசாரதியும். இதைத்தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், நான் வேற இங்க உட்காந்து இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம் பாருங்க. பார்த்தா சார் ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சுபாவோட கிளம்புறேன், நீங்கள் மற்றவங்க எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்துருங்களேன், ஹோப் you understand என்று சொல்லவும், எஸ் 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 முதல்ல இதுதான் நமக்கு முக்கியம், you please carry on, அதுவும் மணிக்கட்டில் பட்டு இதாகிருக்கு, it's very sensitive area, you please carry on, I will manage everything என்று சொன்ன பார்த்தசாரதி பாலனையும் சுபாவையும் அனுப்ப தயாரானான். நீ இருடி, நானும் உன் கூட வரேன் என்று கவிதா கிளம்ப ஆரம்பிக்க, ஏ கவி, நீ எங்களோட வர வேண்டாம், நீ இங்கேயே இரு, காரணம் மற்றவங்க யாருக்கும் இங்கே இதை மாதிரி ஒன்று நடந்ததுன்னு தெரியவே கூடாது, அதை நீ தான் சமாளிக்கணும், சுபா எங்க நான் எங்கன்னு கேட்டானாக்கா அடுத்தது ஏற்பாடு பண்ணுறதுக்கு முன்னாடி போயிருக்காங்கன்னு சொல்லி சமாளிக்கிறதுக்கு நீ இருக்கணும். தவிர பாட்டி ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சது நிலைமை விபரீதம் ஆயிடும், புரிஞ்சுக்கோ. இன்னொன்னு உனக்கு சொல்லறேன், நீ யார்கிட்டையும் எந்த காரணத்தை கொண்டும் கோவப்படக்கூடாது, சண்டை கட்டக்கூடாது. அப்படி நீ சண்டை போட்டேன்னா இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனையை இழுத்ததாக ஆகும். அதனால நீ கொஞ்சம் கொஞ்சமேன கொஞ்சம் எனக்காக மெச்சூர்டா நடந்துப்பேன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சமாவது மெச்சூர்டா நடப்பேன்னு நினைக்கிறேன் என்று சொன்ன பாலன் கவிதாவிடம் கெஞ்சாத குறையாகவும் அதே நேரத்தில் உத்தரவும் போட்டு கொண்டிருந்தான். பாலனுக்கு கவிதாவை பற்றி நன்றாக தெரியும். கவிதாவுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் கடைசி வரை அவர்களை பிடிக்கவே பிடிக்காது. அதே பொழுது கவிதாவிடம் ஒருவர் நல்ல பேர் வாங்கிவிட்டால் அவர்களுக்காக எதுவும் செய்ய தயாராக இருப்பாள். வந்ததிலிருந்தே தயானந்துக்கும் கவிதாவுக்கும் அப்பப்போ முட்டிக்கொண்டே இருக்கிறது. இதனால் பாலனுக்கு கொஞ்சம் கவலையாகவே இருந்தது. தவிர கவிதா நினைப்பது போல் பாலனால் எல்லாவற்றையும் உதறி விட்டு கூட்டிக் கொண்டு போக முடியாது எல்லோரையும். காரணம், பாலன் பொறுப்பேற்று கொண்டு நடப்பதினால் பாலனின் சார்பாக அவனின் குடும்பத்தார் யாராவது ஒருத்தர் அங்கே இருந்தே தீர வேண்டும். கவிதாவுக்கு வேறு வழியும் கிடையாது. கவிதா அங்கு இருந்துதான் ஆக வேண்டும் என்பதை பாலன் உணர்ந்து கொண்டிருந்தான். அதே நேரம் பார்த்தசாரதிக்கும் நன்றாக தெரியும். பாலன் கவிதாவை பற்றி நினைத்து கொண்டிருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் தயானந்தின் குணம் நன்றாகவே படித்திருக்கிறான் பாலன் என்பதை உணர்ந்து கொண்டான் பார்த்தசாரதியும். பார்த்தசாரதிக்கு கூடுதலாகவே தயானந்தை பற்றி தெரி பற்றி தெரிந்து இருப்பதினால் தயானந்த் கட்டாயம் சுபலதாவை காரணமாக வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு சண்டையை மூட்ட ஆவலோக ஆவலோட காத்து கொண்டிருக்கிறான். அது மட்டும் இல்லை, இப்போது வந்திருக்கிற போனின் அழைப்பின் வலிமை என்ன என்று தயா என்ன என்று பார்த்தசாரதிக்கு தெரிந்து இருப்பதினால் அவன் கவிதாவை அனுப்ப தயாராக இல்லை. பாலன் சொல்வது சரிதான் கவிதா, நீ வந்து இப்போ போக முடியாது. ஏன்னா இதுல இன்னொரு முக்கியமானது, இந்த இது எல்லாமே பாலனின் தலைமையில இயங்கி கொண்டிருக்கு. இங்கே ஏற்பாடோ இல்லை இங்கே வேண்டுபவர்களுக்கு எல்லாம் கவனிப்பதோ பாலனின் கடமை. பாலன் இப்படி தனியாக அவசரமாக செல்வதை இங்கே இருப்பவர்கள் யாராவது தப்பாக எடுத்துக்கொண்டாலோ இல்லை வேறு விதமாக எங்களோட பாசுக்கு காதுக்கு போனாலோ இங்கே இருப்பவர்களை வேற ஏதாவது சொன்னாலோ பிரச்சனை பாலனுக்கு மிகவும் பெரிதாக இருக்கும். அதனால நீ இங்கே இருந்து பாலனின் சார்பாக பாலனின் இடத்தில் இருந்து நிலைமையை சமாளித்து கொண்டிரு. உனக்கு துணையாக நான் இருக்கேன். உனக்கு என்ன வேண்டுமானாலும் தாராளமாக என்னிடம் கேட்கலாம். அதே மாதிரி பாலன் சொல்வதைப் போல் இது அடுத்த கட்டமான என்னென்ன ஏற்பாடுகள் செய்வதற்காக என்று அனுப்பியிருக்கிறார் என்று நாம் சொல்லி சமாளிக்கலாம். அது மட்டும் இல்லை, நான் தான் அனுப்பினேன் என்றும் நான் மேல் வாங்கிக் கொள்கிறேன். அதனால் பாலன், நீங்க உடனே கிளம்புங்க. முக்கியமாக யார் கண்ணிலையும் பட வேண்டாம். ஏன்னா உங்க கூட சுபா வர்றதுனால என்ன ஏதுன்ட்டு மற்றவங்க ஒரு ஆர்வத்தினாலேயோ பாசத்தினாலேயோ கேட்டாங்கன்னா எல்லார்ட்டையும் நின்று நிதானமாக சமாளிச்சுட்டு வரத்துக்குள்ள சிஸ்டரோட கை இன்னும் கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும். அண்ட் எனக்கு தெரிஞ்சு அவங்க கை மேலே சுற்றி இருக்கிற ப்ளீடிங் பார்த்தா இது ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே ஆயிருக்கு போல இருக்கு. So don't waste the time, yes quick come on என்று பாலன் இடம் பார்த்தசாரதி அந்த சீரியஸ்னஸை வலியுறுத்தி அனுப்பினான். காரணம், சுபலதா அந்த இடத்தை விட்டு செல்வதை தயானந்த் பார்க்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான் பார்த்தசாரதி. ஏனோ தெரியவில்லை, பார்த்தசாரதிக்கு வர வர பாலனின் குடும்பத்தின் மேல் மிகவும் கூடுதலான ஒரு நட்பும் ஒட்டுதலும் வர ஆரம்பித்து விட்டது. அது இதோடு நிற்கவில்லை. போக போக எந்த அளவுக்கு மாறுகிறது என்பதை இப்பொழுது பார்த்தசாரதியால் சொல்ல முடியா சொல்ல முடியாமல் இருந்தாலும் பின்வரும் காலங்களில் அவனின் மாற்றத்தினால் பார்த்தசாரதியின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றமாக அன்று அப்பொழுது அவன் எடுத்த முடிவினால் வரப்போகிறது என்பதை பாவம் பார்த்தசாரதியும் உணர்ந்து கொண்டு இருக்கவில்லை. அங்கே இருந்த யாருமே உணர்ந்து கொண்டு இருக்கவில்லை. இதனால் ஏற்பட்ட மாற்றங்களில் என்னென்ன பின் விளைவுகள் என்பதை தெரியாமல் பார்த்தசாரதி பாலனுடன் சுபலதாவை அனுப்பி வைத்தான். அதே நேரத்தில் அந்த பக்கம் இவர்கள் யாரையும் பார்க்காமல் திரும்பி கொண்டு நின்று பேசிக்கொண்டிருந்த தயானந்த் நமக்கு ஒரு புது வில்லன், வில்லன் என்று சொல்லலாம், இல்லை ஒரு வில்லத்தனமான சம்பவம் என்று சொல்லலாம். அது நான் ரூமுக்கு வந்ததும் சொல்றேனே, அது வரையும் உனக்கு கொஞ்சம் சஸ்பென்ஸ் என்று சொல்லி முடித்தான். அந்த சஸ்பென்ஸ் யாருக்கு மிகப்பெரிய சஸ்பென்ஸாக மாறப்போகிறது என்பது அப்பொழுது தயானந்தும் புரிந்து கொண்டு இருக்கவில்லை, தெரிந்து கொண்டு இருக்கவில்லை. பொறுத்து இருந்து பார்ப்போம்.